வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். 24 தங்கத்தின் விலையானது நமக்கு 1700 ரூபாய் பக்கமாக சரிந்து காணப்படும் வேளையில் 22 தங்கத்தின் விலையானது 1600 ரூபாய் பக்கமாக கடந்த 1.5 வாரங்களில் சரிந்து காணப்படுகிறது. இது மேற்கொண்டு தொடர்ந்து சரிவதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக காணப்படுகிறது. இதை பற்றி எல்லாம் தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யும், வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் செய்யும். வெள்ளியின் விலை ஒரு கிராம் 126 ரூபாய் 20 பைசாவாக காணப்படுகிறது. இதே வேளையில் ஒரு கிலோ வெள்ளியின் விலையானது 1,26,200 ரூபாயாக காணப்படுகிறது. இது மேற்கொண்டு சரிவதற்கான வாய்ப்புகள் என்று பார்த்தால் 1,26,000 ரூபாயிலிருந்து 1,22,000 ரூபாய் வரை இருக்க வாய்ப்புகள் 88% உள்ளது. இதே வேளையில் நீங்கள் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் கூட பரவாயில்லை, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் செய்தால் போதும். 24 தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் 10,118 ரூபாயாக காணப்படுகிறது. இது மேற்கொண்டு நமக்கு 10,300 ரூபாயிலிருந்து குறைந்தபட்சமாக 9,400 500 வரை இருக்க வாய்ப்புகள் வரவிருக்கும் வாரத்தில் சிறப்பாக அமைந்திருக்கும் சூழலில் 24 கேரட்டின் 8 கிராமின் விலையானது 80,944 ரூபாயாக காணப்படுகிறது. இது மேற்கொண்டு சரிவதற்கான வாய்ப்புகள் என்று பார்த்தால் 8 கிராமின் விலையானது மேற்கொண்டு நமக்கு ஏற்றம் என்று பார்க்கும் பொழுது 81,000 ரூபாயும், சரிவு என்று பார்க்கும் பொழுது 77,100 200 வரை சரிய வாய்ப்புகள் உள்ள அதே வேளையில் 22 தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் 9,275 ரூபாய் என்கிற விலை நிலவரத்தில் காணப்படுகிறது. இதுவும் தொடர்ந்து சரிவதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக உள்ளது. ஏற்றம் சரிவு என்று பார்த்தால் 1 கிராமின் விலையானது 9,500லிருந்து குறைந்தபட்சமாக 8,500 வரை இருக்க வாய்ப்புகள் இருக்கும் சொல்லி நீங்கள் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் கூட பரவாயில்லை, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் செய்தால் போதும். 22 கேரட்டின் 8 கிராமின் விலையானது 74,200 ரூபாயாக காணப்படுவது. மேற்கொண்டு ஏற்றம் என்று பார்த்தால் அதிகபட்சமாக 74,800 900ஆகவும் குறைந்தபட்சமாக 69,500 600 என்கிற விலை நிலவரத்தில் இந்த 22 தங்கத்தின் விலையானது மேற்கொண்டு சரிய வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக உள்ளது. இப்பொழுது அமெரிக்காவுக்கும் மற்ற நாடுகளுக்கு இடையேயான வர்த்தக போர் மற்றும் வரி விதிப்பின் காரணமாக பல்வேறு முதலீட்டாளர்களும் பல்வேறு நாடுகளும் தங்கத்தை வாங்குவதை குறைத்துவிட்டனர். இதன் காரணமாகவே தங்கத்தின் விலையானது தொடர்ந்து கடுமையாக சரிந்து கொண்டே வருகிறது. அதே வேளையில் உலக சந்தையிலும் தங்கத்தின் விலையானது மீண்டும் கடுமையான தொடர் சரிவில் காணப்படுவது. தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையானது இதுவரை தொடர்ந்து சரிவதற்கு ஆதாரமாகவும் இனி வரும் நாட்களில் சரிய வாய்ப்புகளை மேலும் மேம்படுத்தும் விதமாக காணப்படுகிறது. என்னதான் தங்கத்தின் விலையானது சரிந்து காணப்பட்டாலும் இன்னுமே நமக்கு 74,000க்கு மேலேயே காணப்படுகிறது. இதுவே அதன் சரிவுக்கு மேலும் முக்கியமான காரணமாக இந்த வாரத்தில் இருப்பதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக உள்ள அதே வேளையில் இதை அனைத்தையும் மேம்படுத்தும் விதமாக அமெரிக்க டாலரின் மதிப்பானது அதிரடியான ஏற்றங்களில் காணப்படுகிறது. அமெரிக்க டாலரின் மதிப்பிலேயே நாம் தங்கத்தை வாங்க முடியும். அமெரிக்க டாலரின் மதிப்பு உயரும் போது தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையானது மற்ற நாடுகளில் கடுமையாக சரியும் என்பது நிதர்சனமான உண்மை.